இருச்சு வந்து வந்துடுறேன். சுபின், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு சுபின்.
ஏய், என்ன பாவா?
இப்போ எதுவும் பேசாத, கிளாஸ்ல பேசிக்கலாம். பாய். அப்பா, நினச்சி பார்க்கவே எப்படி இருக்கு. இப்படி பாவா தைரியமா சொல்லிட்ட? எனக்கே அந்த தைரியம் இல்லைப்பா. நீ வேற சும்மா இரு சாரு. சுபின் என்ன சொல்ல போறான்னு இருக்கேன். அங்கே பாரு, அவன் ஹாப்பியாக தான் இருக்கான். இப்பயே போய் என்னன்னு முடிவை கேட்டுரு. ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ ஃபார் கமிட்டட் லைஃப்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் வந்துட்டு ஒன்று கேட்கணும்டா. அது பிற அவன் பேரை சொன்னாலே சின்ன குழந்தைங்களேருந்து பெரிய பொண்ணுங்க வரைக்கும் பிடிக்குதே.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் தான் முருகா.
ஓ, இதை தொழிலாவே வச்சிருக்கியா?
இல்ல, அப்படியே சொல்லலாம்.
பாபா, சுபின் ஹாப்பியாக இருக்க மாதிரி தெரியுது. இப்பயே போய் சொல்லிடு, இல்லாட்டி வேற யாராச்சும் வந்து கொத்தின்னு போயிடுவாங்க. ஹே சாரு, வெக்கமாக இருக்குதுடி. கொலால தண்ணி வர போய் குடத்தை வைக்கணும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? குடத்தை வச்சிரு, இல்லாட்டி அடுத்தவங்க தண்ணியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஹாய் சுபின்.
ஹாய் வைஷ்ணவி.
வைஷ்ணவியா அடுத்தவங்க பொறுமை ஆசைப்படுறானே தெரியல. ஹாய் சுபின். ஒருவேளை சுபின் நம்பர் இவகிட்ட இருக்கோ? பார்க்குறாங்க பொறாமையில். ஐயோ, சீன்படி இப்போ நான் தான் அங்கே போகணும். என்ன இவ போறா?
உன்னையும் விட மாட்டேன்டி.
ஹாய் சுபின்.
வா பாவா.
இல்லை சுபின், நேற்று உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன், அதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லவே இல்லை.
அதை நானே சொல்லணும்.
பெருசா அப்படி என்ன சொல்லிட்டா? ஹலோ, நீங்கள் லிமிட்டை கிராஸ் பண்ணுறீங்க.
ஐயோ, இன்னைக்கு என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஓ, நான் லிமிட்டை கிராஸ் பண்ணுறேனா? ஹே செகண்ட் ரேங்க், கிளம்பு. செகண்ட் ரேங்கா? நானா? பார்த்துக்கோங்க, நீங்கள் ரொம்ப லிமிட்டை கிராஸ் பண்ணுறீங்க, அப்புறம் நான் அரைஞ்சிருவேன். ஓ, மேடம்க்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? உங்கள் அரைங்க பார்ப்போம்.
சண்டை போடுறது நல்லா தான் இருக்கு, ஆனா யாருக்கு சப்போர்ட் பண்ணன்னு தெரியலையே.
என்ன பாபா, பிரச்சனையா? பிரச்சனை என்னால இல்லை சாரு, கண்டவங்களால தான்.
நான் கண்டவங்களா? ஹே செகண்ட் ரேங்க், மரியாதை கொடுக்க கற்றுக்கங்க. ஏய், உனக்கு என்னடி மரியாதை? ஹேய், இது பாய்ஸ் பிளேஸ் தானே, எழுது நீ முத ஃபஸ்ட்டு. ஹேய் செகண்ட் ரேங்க், அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இது சுபினோட பிளேஸ், நான் அங்கே உட்காந்துருக்கேன். உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க செகண்ட் ரேங்க். பாத்தியா சாரு, கொழுப்பு தான் அந்த வைஷ்ணவிக்கு.
ஐயோ, நம்ம பேச்சு ஒரு அடிபடுதே.
அவன் சொல்லணுமா? அதுதான் எனக்கு ரொம்ப ஈஸியே. என்ன சாரு? யுகேஷ், அவளை போ சொல்லு.
ஐயோ, இப்போ நான் என்னடா சொல்றது?
என்ன நீ போ சொல்றியா சுபின்?
இரு வைஷ்ணவி, நான் பேசுறேன். பவா இருக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு?
இருக்கட்டுமாவா? அப்படி போடி யுகேஷ், இது எப்படி இருக்கு?
பாத்தியா சாரு? விடு பவா, இந்த மாதிரி வேல்யூ தெரியாத பசங்கிட்டலாம் உன் மனசை கொடுத்ததே தப்பு பவா.
சரி விடு பாபா, ஃபீல் பண்ணாத. சுபின் எதுவுமே பேசாமல் இருந்தப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சாரு. புரியுது பாபா உன் கஷ்டம், ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஹே சுபின், நீ இந்த பெண்ணை யூஸ் பண்ணுறியா? நானும் அந்த பெண்ணை யூஸ் பண்ணுறேன்.
அப்படியா வைஷ்ணவி?
பொறுக்கி ஒரே சந்தோஷத்தில் இருக்கா, எந்த பொண்ணையும் விட்டு வைக்க மாட்டான் போல. பாவா இப்போ சொல்கிறதான், அந்த பொறுக்கி கூட பேசுகிற வேலை எதுவும் வச்சுக்கிறாத. ஏண்டி அப்படி சொல்கிற? என்ன பண்ணுறான்? சேம் பிஞ்சுரா. பார்க்குறா பார்க்குறா. அடுத்தவங்க பொருளை எடுத்துக்கிறதுக்கு இந்த வைஷ்ணவிக்கு மட்டும் எப்படித்தான், அடுத்தவங்க பொருளை எடுத்துக்கிறதுக்கு இந்த வைஷ்ணவிக்கு எப்படித்தான் மனசு வருதோ.
வைஷ்ணவி, ரேவதி மிஸ் வந்தா என்னதான் திட்டுவாங்க. நீ உன் பிளேஸ்ல போய் உட்காந்துக்கிறியா? சரி சரி, நீ இங்கேயே உட்காந்துக்க.
நான் பவதாரணி, ஒரே சவுண்டாக இருக்குது. அந்த நேம் நோட் பண்ண போர்டிலேருந்து முக்கியமாக யாரும் பிளேஸ் சேஞ்ச் பண்ணியிருக்க கூடாது. ஐயோ, நம்ம வேற பிளேஸ் சேஞ்ச் பண்ணி தானே உட்காந்துருக்கோம். கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுப்பான்னு நினைக்கிறேன். எல்லாரும் அவங்கவுங்க பிளேஸில் உட்காருங்க, யாரும் பிளேஸை சேஞ்ச் பண்ணாதீங்க. பிளேஸ் அப்படி சேஞ்ச் பண்ணீங்கன்னா நான் நேம் நோட் பண்ணிடுவேன்.
ஐயோ, பாபா வேற விட மாட்டேன்னு நினைக்கிறேன். வைஷ்ணவி வேற மாட்ட போறா.
ஹலோ மேடம், உங்களுக்கு மட்டும் தனியாக சொல்லுமா? வெத்தலை பக்கம் வச்சு போங்க உங்கள் பிளேஸ்க்கு. இப்போ உன்னோட டைம் நான் ஆடுற, உனக்கு இருக்குடி. இல்லை கழுத்தை பிடிச்சி நானே உன் பிளேஸ்க்கு அனுப்பிச்சி வைக்கணுமா? யுகேஷ், நான் போயிட்டு வரேன் யுகேஷ். ஹலோ மேடம், என்ன பாசம் வலியுதோ? இப்போ உங்கள் பிளேஸுக்கு போகிறீங்களா இல்லை பேர் எழுதவா? இந்த வைஷ்ணவி சேர்த்து வச்சு எல்லா அவசரத்தையும் ஓமலை தாண்டி கக்குவா. சாரு, அந்த கட்டையெடு. எனக்கே கட்டையா? இருங்கடி பார்த்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன் யுகேஷ்.
ஓகே வைஷ்ணவி,
பாய்.
ஏ பட்டு முருகா, சரியான காமெடி.
யாரும் பேசாதீங்க, அப்புறம் பேசுனீங்கன்னா நான் போர்டில் நேம் எழுதிருவேன். அப்புறம் அலைங்கன்னு சொன்னாலும் அழைக்க மாட்டேன். ஹீ பாவா, இப்பயே போய் சுபின்ட்ட கேளுடி. இப்பயே வா போடி, இதாண்டி நல்ல நேரம்.
யுகி, வா பவா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு நீ இன்னும் பதிலே சொல்லல. நானே உன்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். நானும் உன்னை லவ். பவதாரணி.
சிரிக்குமா ஒரு சிரிக்கி இப்பதான் எனக்கு பண்ணுமா?
இந்த ரேவதியால நமக்கு எப்பவுமே பிரச்சனை தான் இருந்துருக்கு. அவளை வரட்டும்.
ஹேய் மாடுங்களா, என்ன எல்லாரும் படிச்சு முடிச்சுட்டு நினச்சிக்கிருக்கீங்களா? கத்திக்கிருக்கீங்க. இப்போ எக்ஸாம் வச்சா கூட எல்லாரும் சென்டம் எடுத்துருவீங்க.
ஆ
இதுதாம்மா உங்களுக்கு டைமு.
ஆ
இப்போ படிக்கலைன்னா எப்பயுமே படிக்க முடியாது.
ஆ
அதான் இன்னும் அந்த பப்ளிக் எக்ஸாம் ஃபியர் வரல. எவன் அது குரங்கு மாதிரி கத்துறது?
ஏய்
நான் மட்டும் இப்போ கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க, எந்த குரங்குன்னு தெரியலையே. யாரு பாய்ஸ் எல்லாமே வெளியே வாங்க ஃபர்ஸ்ட்டு.
மாப்பிள, இந்த சலம்பல சலம்பலன்னு ஒரு பாட்டு வந்திருக்குல, வெறித்தனமா இருக்கு மாப்பிள. நாளைக்கு ரிலீஸா போயிடும்னா.
சுபின் மாடே, என்ன செய்யற? பேசிக்கிருக்கியா? படிக்க தானே சொன்ன.
படிச்சுதான் மிஸ் இருக்கோம்.
படிச்சுட்டு தான் இருக்கேன்னா பாரு, ரிசல்ட் அன்னைக்கு இருக்குல்ல எல்லாருக்கும். என்னடா சுபின்னு மிஸ் என்ன உன்னையே டார்கெட் பண்ணுறாங்க? மிஸ்ஸோட பையனை அதை அடிச்சியா? என்ன சுபின் இப்போ தான் சொல்லி வாய முடியல, அதுங்களையும் பேசிக்கிட்டியா? வா கீழே வா, கீழே வந்து உட்காரு. உன்னெல்லாம் 4 போர்டு போட்டால் தான் அடங்குவ.
ஐயோ, இன்னைக்கு நம்மளை விட மாட்டாவாளையே.
மிஸ் என்னம்மா வைஷ்ணவி, கீழே வந்து படிக்க போறியா? சரி அப்படியே யுகேஷை பார்த்துக்க, ஓகேவா? ஆ okay miss.
ஐயோ, இவகிட்டயா போறோம், வேணான்னு சொல்லுவான்னு நினைச்சேன். சரி விடு, நல்லா தான் இருக்கும். ஆனா பவாக்கு தெரிஞ்சா பத்திரக்காளி ஆட்டம் ஆயிடுவாளே.
என்ன இது புது கதையாக இருக்கு? பவா வரட்டி சொல்லியே ஆகணும். சுபின் நான் சொல்கிற மாதிரி படி, அப்பதான் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும்.
ஆ சரி வைஷ்ணவி.
மிஸ் பவா வந்துட்டாளா? இப்போ சீனை பாரு. ஏய் சுபின் கையை விட்றா.
பார்த்துட்டா காண்டாவ போறா. ஒரு 5 நிமிஷம் தான் நம்ம கிளாஸ்ல இல்ல, அதுக்குள்ளே.
மிஸ் இந்தாங்க மிஸ். ஆ தேங்க்ஸ்மா பவதா, நீ போய் உட்காரு. மிஸ் ஏன் மிஸ் பாய்ஸையும் கேர்ள்ஸையும் ஒன்றா அதுவும் கீழே உட்கார வச்சிருக்கீங்க? ரிவிஷன் டெஸ்ட்லம்மா அடுத்த வாரம், அதனால தான் எல்லாரையும் செப்பரேட் செப்பரேட்டாக உட்கார வச்சிருக்கேன். நீயும் யார் கூட செப்பரேட்டாக உட்காரணும்னா உட்காந்துக்க. ஓ ஓகே மிஸ். யுகேஷ் படிக்க மாட்டியா நீ? ஒழுங்கா படிக்க மாட்டியா?
காது வலிக்குது வைஷ்ணவி.
ம் காண்டா வர ரெட்டை சடை. என் ஃப்ரெண்டவே அடிக்கிறியா? உன்னை பார்சல் பண்ணி பாகிஸ்தானுக்கு அனுப்புறேன்டி. ஹே சாரு, நம்ம ஃப்ரேமை விட்டு தனியாக இருக்கும்டி. நம்ம எப்பயுமே சுபினோட ஃப்ரேமில் தான் இருக்கணும். டெஸ்கை விட்டு கொஞ்சம் முன்னாடி தள்ளி வா, ஃப்ரேம்குள்ள வந்துடுவான். அப்படி என்னதான் சொல்லித்தரேன்னு பார்ப்போமே. என்ன எட்டி நின்று பார்த்துருக்காளுங்க. சரி கடுப்பேற்றுவோம். A for
A for
umbrella.
என்ன வைஷ்ணவி? ஏ ஃபார் ஆப்பிள் தானே வைஷ்ணவி, நீ என்ன அம்பர்லான்ற?
இல்லை செகண்ட் ரேங்க்லாம் பார்த்துக்கு இருக்காங்க, அம்பர்லான்னு தானே அவங்களுக்கு தெரியும். ம் நம்மளவே கலாய்க்கிறாளா? இர்ரி பார்த்துக்கிறேன் உன்னை. என்ன இவ மேக்ஸ் சொல்லிக் கொடுப்பேன்னு பார்த்தா என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கா?
B for banana. Hey Charu, நம்ம படிக்கும் போதெல்லாம் பி ஃபார் பால் தானே சொல்லி கொடுத்தாங்க. இவன் நான் பனானான்றா? உன்னை வெறுப்பேத்துறதுக்காக இருக்கும் பாவா. இருக்கலாம், அந்த குருவி மண்டை பண்ணுவா. அப்புறம் சி ஃபார் C for cat.
ஆ, சொல்லு சொல்லு.
Meow meow. CK Chitra போலயே. இதுக்கப்புறமா வேற ஏதாவது டவுட் இருக்கா சுபின்?
இல்ல இல்ல வைஷ்ணவி, எல்லாம் புரிஞ்சிருச்சு.
மா, பெல் அடிச்சிருச்சு. ஸ்டாண்ட் அப், ஸ்டாண்ட் அப் சொன்னேன். ரிவிஷன் டெஸ்ட்டு கொஞ்ச நாள்ல வருது. எல்லாரும் படிக்கிறீங்களாம்மா? Yes miss.
Yes miss.
Ma'am Bhavadharani, கிளாஸை பார்த்துக்க, யாரும் பேசக்கூடாது. I need a pin drop silent. Ah, okay miss. Revathi miss போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏய் சுபின், இரு வரேன்.
ஐயோ, இப்போ வேற வராளே.
என்ன சுபின், ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட ஆசையாக பேசுனா உனக்கு திமிராயிருமா? இப்போ முடிவா என்னதான் சொல்ல வர்ற? ஏய், என்ன சொல்ல போற? இரு முத நான் சொல்லிக்கிறேன். யுகேஷ், பவா உன்கிட்ட என்ன சொன்னான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப நாளாக உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன்.
அத்தாடி, இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
I love you Yukesh. என்ன என்ன சுபி?
அத்தாடி, எனக்கு ஒன்றும் தெரியாது.
இன்னைக்கு உன்னை பார்த்தோன்னே ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. என்ன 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 ஃபீலிங்? நீ அப்புறமா பதில் சொல்லு இப்போதான் சொல்லாத சுபின், எதா இருந்தாலும் அப்புறம் சொல்லு.
வைஷ்ணவி.
இங்கே கண்டவங்களாம் இருக்காங்க. நான் கண்டவளாடி உனக்கு? நாளைக்கு நீ பொறுமையாவே சொல்லு ஆன்சர்.
அது எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியல வைஷ்ணவி.
சொல்லு சொல்லு பார்க்கலாம். பாய் பாய், லவ் யூடா.
வைஷ்ணவி, வைஷ்ணவி, இப்போ இவ வேற பாப்பாளே.
எனக்கு என்ன பதில் சொல்ல போற சுபின்?
இல்ல பவதாரணி.
போதும், நீ எனக்கு ஃபேவராக தான் பதில் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். சொல்லணும். அப்படி சொல்லலாட்டி இந்த பவதாரணி யாருன்னு நீ பாப்ப.
பவா நில்லு பவா. உங்களும் போயிட்டாளா? இப்ப யாருக்கு ஓகே சொல்லலான்னு நீங்களே சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ முடிஞ்சுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு 8 மணிக்கு வந்து ஷார்ப்பாக வீடியோ வந்துடும். எல்லாரும் சேனல் பேஜில் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணி யாரோட கமெண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி சேனல் பேஜில் வந்து சொல்லலாம்னு முடிவெடுத்திருக்கோம். என்னன்னு பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. பாய்.